உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் சரியாக இருக்கா? புதுசாக என்ன வாங்கலாம்? இது வரைக்கும் நீங்கள் பண்ண முதலீடுகளை எப்படி இன்னும் ஒரு பெட்டர் வேல செலுத்தலாம்? அடுத்தது என்ன செய்யலாம்? இப்போ இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம்? இப்படி பல கேள்விகள் உங்கள் மைண்டில் வரும். அந்த கேள்விகளுக்கு நான் விடையை தருகிறேன். ஏஎம்ஏ என்ற இந்த ஒரு வசதி மூலமாக இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுங்க. இந்த நம்பரில் வாங்க, உங்கள் கேள்விகளை கேளுங்க, நாம் பேசுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம் பேச போகிற தலைப்பு, உங்கள் முதலீடு வளர்வதற்கு முதலில் நீங்கள் வளர வேண்டும். சார், நான் வளர்கிறதுக்கும் முதலீடு வளர்கிறதுக்கும் என்ன சார் சம்பந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பர்சனல் டெவலப்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத நாம் லேசில் உணர்றதில்லை. நாம் என்ன நினைக்கிறோம்? பணம் இருக்குது, போடுறேன், அது பணம் பண்ணி கொடுக்குது அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி நினைக்கும்போது நம்மையும் முதலீடையும் நம்ம பிரித்து பார்க்கிறோம். பிரித்து பார்க்கும்போது இந்த முதலீட்டு வளர்ச்சி என்பது நமக்கு வெளியில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் நம்ம பார்க்குறோம். ஸோ வெல்த் கிரியேஷனே வேற ஒரு இடத்துல நடக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் உண்மையிலே என்ன நடக்குது? உங்களுடைய வளர்ச்சியின் ஒரு டைமென்ஷன் தான் வெல்த். உங்களுடைய முதிர்ச்சியின் ஒரு டைமென்ஷன் தான் அதனுடைய வளர்ச்சி. உங்களுடைய லேர்னிங்ஸினுடைய ஒரு வெளிப்பாடு தான் உங்களுடைய வெற்றி. உங்களுடைய டெம்பரமெண்ட்டினுடைய சான்று தான் உங்களுடைய சக்சஸ். இதை உங்கள் வேலையில் சொன்னால் எல்லாரும் ஏற்றுக்குவீங்க. ஆனால் முதலீட்டில் வேற ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்படி வேற ஏதோ ஒரு விஷயம் தான் நமக்கு வெற்றியை கொடுக்குதுன்னு நம்ம நினைக்கும் போது என்ன பண்ணுறோம்? இன்னொருத்தரை நம்ப ஆரம்பிச்சிடுறோம். அவர் சொல்கிறாரு, அவர் சொல்கிறபடியே செஞ்சால் எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ யாரோ ஒருத்தர் சொல்லக்கூடிய ஒரு டெம்ப்ளேட்டுக்கு நீங்கள் உங்களை பொருத்திக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஒருத்தருக்கு பொருந்தக்கூடிய வெற்றி டெம்ப்ளேட் இன்னொருத்தருக்கு பொருந்துமாங்கிறதே கேள்விக்குறி. உங்களுக்குன்னு ஒரு டெம்ப்ளேட் இருக்கணும், உங்களுக்குன்னு ஒரு பாதை இருக்கணும், உங்களுக்குன்னு ஒரு பயணம் இருக்கணும், உங்களுக்குன்னு ஒரு வழிமுறை இருக்கணும். இது எல்லாமே உங்களுடைய டெம்பரமெண்ட், உங்களுடைய புரிதல், உங்களுடைய லேர்னிங்ஸ் அண்ட் உங்களுடைய வருங்கால கனவுகள். இது எல்லாத்தோடையும் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை அலைன் பண்ணணும். இதெல்லாம் அலைன் ஆகணும்னா நீங்கள் என்ன மாதிரி உங்களை பக்குவப்படுத்திக்கிறீங்க, நீங்கள் எப்படி இம்ப்ரூவ் ஆகிறீங்க, நீங்கள் எப்படி உங்களை வருங்காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறீங்க, நீங்கள் எப்படி உங்களுடைய பர்சனல் டெவலப்மெண்ட்டை பார்க்குறீங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஆகிடுது. இங்கே தான் மறுபடியும் நம்ம பர்சனல் டெவலப்மெண்ட்டில் வந்து நிற்கிறோம். இன்வெஸ்டிங்கில் ரொம்ப முக்கியமானது ஐடியாஸ் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. சரியான பெயர்கள் கிடச்சிட்டா காசு பண்ணிடலாம் அப்படின்னு எல்லாருமே நம்புறீங்க. பெயர்கள்னால ஒன்றுமே ஆகாதுங்கிறது தான் என்னுடைய அனுபவம். நல்ல கம்பெனிஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். எந்த கம்பெனி நல்லா பண்ணணும்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் காசு எல்லாரும் பண்ணுறதில்ல. அப்போது அந்த நாலேஜ் ஆஃப் குட் கம்பெனிஸ்க்கும் ரிசல்ட்டுக்கும் உள்ள கேப் என்ன? இந்த கேள்விக்கு ஆன்சர் ரொம்ப சிம்பிள். நாலேஜுக்கும் ரிசல்ட்டுக்கும் உள்ள கேப்பு தான் டெம்பரமெண்ட். அந்த டெம்பரமெண்ட்டை நம்ம உருவாக்கிக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. இன்னொருத்தரால் உங்களுக்கு டெம்பரமெண்ட்டை சொல்லித்தர முடியாது. அன்ஃபார்ச்சுனேட்லி அது பண்ணவே முடியாது. ரொம்ப பிடிச்ச கிரிக்கெட் பிளேயர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிக் ஷாட்ஸ் ஆடுறவங்க. உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சிக்ஸ் அடிக்கிறவனை தான் நமக்கு பிடிக்கும். எல்லா பாலையும் அடிக்கிறான் பாருங்க, தைரியமாக கெத்தா, அந்த மாதிரி பேட்ஸ்மேன் தான் நமக்கு பிடிக்கும். ஆனால் அந்த பேட்ஸ்மேனால் முந்நூற்றம்பது ரன் அடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரேர். என்றைக்கோ ஒரு மேட்ச்சில் ஒரு ஷேவாக அடிப்பார், பட் அதை ரிப்பீட் பண்ண முடியாது. இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ ரொம்ப அக்ரெசிவாக நான் இருக்கேன், என்னால் வந்து இன்னும் பெரிய முடிவுகளை எடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட அந்த முடிவோட எப்படி ட்ராவல் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் போகிறதில்ல. அவங்களுடைய ஜேர்னி டிஸ்டன்ஸ் ரொம்ப கம்மி. ஜேர்னி டிஸ்டன்ஸ் கம்மி அப்படின்னு பார்க்கும்போது ஜேர்னி டைம் ரொம்ப கம்மி. ஸோ இந்த டிஸ்டன்ஸும் டைமும் அவங்களுடைய அவுட்கம்மை எப்போவுமே சுருக்கி தான் காட்டும். இப்படி சுருக்கி காட்டும்போது அவங்க அச்சீவ் பண்ணக்கூடிய ரிசல்ட் வந்து சாதாரணமாக தான் இருக்கும். என்னால் என்னுடைய பர்சனல் டெவலப்மெண்ட் பற்றியெல்லாம் கவலைப்படாமல் நான் இருக்கிறபடியே இருந்து நான் காசு பண்ணுவேன்னு சொல்லக்கூடிய investors ninety five percent அவங்க தான் இந்த மார்க்கெட்டில் அந்த டெம்பரமெண்ட்டை பில்டு பண்ணுறவங்களுக்கு வாய்ப்பை கொடுக்குறாங்க. யார் டெம்பரமெண்ட்டை டெவலப் பண்ண மாட்டேன்னு பிடிவாதமாக இருக்கணும், அவன் தான் டெம்பரமெண்ட்டை பில்டு பண்ணுறவனுக்கு வாய்ப்பை கொடுக்குறான். ஏன்னா எல்லாரும் அப்படி இருந்துட்டால் எல்லாராலையும் பணம் பண்ண முடியாது.
ஸோ நான் ட்ரேடர் தான்ப்பா, நான் வெறும் ஆப்ஷன் தான் பண்ணுவேன், நம்மளால் இதெல்லாம் வாங்கிட்டு ஒரு அஞ்சு வருஷம்லாம் இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஆட்டோமேட்டிக்காக ஒரு பிக் வெல்த் கிரியேட்டராக நான் ஆகக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவே எடுத்துடுறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன சார் நீங்கள் பெரிய லைஃப் ஸ்டைல்லாம் காட்டுறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அதுக்கு ஒரு சிம்பிள் ஆன்சர் தான் சொல்லுவேன். இந்த காட்டுறவங்களை விட காட்டாதவங்ககிட்ட நூறு மடங்கு பணம் இருக்கும், ஆயிரம் மடங்கு பணம் இருக்கும். எத்தனையோ பேரை நான் பார்க்குறேன், க்ளோஸாக அவங்கள அப்சர்வ் பண்ண முடியுது. அவங்கள்ட்ட எவ்வளோ பணம் இருக்குன்னு நீங்கள் சொல்லவே முடியாது, அவ்வளவு பணத்தை சம்பாதிச்சு வச்சுருக்காங்க. காட்டுறவனுக்கு அந்த வெல்த்தை காட்ட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறனால தான் அவன் அப்படி காட்டுறான், அது வேற தேவை. ஆனால் உங்களுக்கு என்ன தேவை? உங்களுக்கு அவுட்கம் தேவை. உங்கள் வெல்த் க்ரோ ஆகணும். உங்களால் உங்கள் லைஃப்பில் அச்சீவ் பண்ண முடிஞ்ச அந்த சக்ஸஸை வெல்த்தாக டிரான்ஸ்லேட் பண்ண முடியணும். அந்த கேப்பை ஃபில் பண்ணணும். உங்களுடைய ப்ரொஃபஷ்னல் சக்ஸஸ்க்கும் வெல்த் கிரியேஷனுக்கும் உள்ள அந்த கேப்பை ஃபில் பண்ணணும். அந்த கேப்பை மறுபடியும் மறுபடியும் நீங்கள் ஃபில் பண்ணணுன்னாக்கா ஒரே ஒரு மூலப்பொருள் தான், அதுதான் டெம்பரமெண்ட். அந்த டெம்பரமெண்ட் எங்கேருந்து வரும்? பர்சனல் டெவலப்மெண்ட்லேருந்து தான் வரும். உதாரணத்துக்கு மார்க்கெட்லேயே ஆக்டிவாக இருக்கிற என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் ஆரம்ப காலத்தில் டெய்லி ஈவினிங் எங்கேயாவது ஒரு கிளப்பில் போய் ஜாலியாக பேசிகிட்டு இருப்பாங்க, என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செய்வாங்க. ஆனால் அவங்க யாருமே அவ்வளவு மார்க்கெட்டை பற்றி பேசுனதுக்கான ரிசல்ட்டாக அச்சீவே பண்ணலை. என்ன ரீசன்னு கேட்டிங்கனாக்கா, எப்போ தங்களை டெவலப் பண்ணிக்கணுமோ, பர்சனல் டெவலப்மெண்ட் பண்ணி படித்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணுமோ அந்த நேரத்தில் அவங்க ஜாலியாக இருந்தாங்க. ஸோ அடுத்த நாள் காலையில் மார்க்கெட்டில் அந்த வாய்ப்புகள் அவங்க முன்னாடி வரும்போது அவங்க ப்ரிப்பேர்டாக இல்லை. அப்படி ப்ரிப்பேர்டாக இல்லாதனாலே அவங்க அந்த வாய்ப்பை பார்க்க கூட இல்லை. யோசிச்சு பாருங்கள், உங்கள் எதிரியே ஒரு வாய்ப்பு இருக்குது, அதை நீங்கள் பார்க்க தவறிடுறீங்க. ஏன்னு பார்த்தாக்கா உங்களுடைய டெம்பர்மெண்ட் சரியாக இல்லை. உங்கள் டெம்பர்மெண்ட் சரியாக இல்லைனால நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணல. ப்ரிப்பரேஷன் பண்ணாதனால நீங்கள் வாய்ப்பை பார்க்காமலே நழுவ விட்டுறீங்க. ஒவ்வொரு மார்க்கெட் கான்டெக்ட்லேயும் நீங்கள் நழுவ விட்ட வாய்ப்புகளுக்கு என்ன காரணம்னு நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா இதுதான் இருக்கும். ஸோ ஒவ்வொரு பாயிண்ட்டும் நீங்கள் உங்களை ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துக்கு போக வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. ஸோ லைஃப்பில் நீங்கள் இன்றைக்கி ஒரு லெவலில் இருக்கீங்கன்னா அடுத்த லெவல் போகணுன்னாக்கா உங்கள் டெம்பரமெண்ட்டை பில்ட் பண்ணிக்கணும். அதுதான் உங்களுக்கு மூலப்பொருள் இன்வெஸ்ட்மெண்ட்டில். அதுதான் உங்களை வந்து போக வேண்டிய டிஸ்டன்ஸுக்கு கொண்டு போகும். அந்த ட்ராவலில் நீங்கள் இருக்க வேண்டிய நேரம், டைமும் இருக்கணும் இல்லையா, அந்த நேரத்துக்கும் உங்களுக்கு தேவையான ஒரு பொறுமையை கொடுக்கும். முடிவுகளை நீங்கள் குறைத்து விடுவீர்கள். இதெல்லாம் அலைன் ஆச்சுன்னா அப்போது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்க வேண்டிய வெற்றியை உங்களால் பார்க்க முடியும்.
இது வரைக்கும் நம்ம பேசினது எல்லாமே பிஹேவியர். இதில் ஒரு ஸ்டாக்கை பற்றி கூட பேசலை. ஆனால் உங்களுக்கு ரொம்ப மதிப்பு தரக்கூடிய எந்த ஸ்டாக்கை வேணால் நீங்கள் இந்த இடத்துல பொருத்தி பார்க்கலாம். அது பிட்லைட்டாக இருக்கலாம், மேரிகோவாக இருக்கலாம், டாபராக இருக்கலாம், இதெல்லாம் இந்தியன் மல்டிநேஷ்னல்ஸ். அல்லது உங்களுக்கு பிடிச்ச எம்என்சி கம்பெனி லீவராக இருக்கலாம், நெஸ்லேவாக இருக்கலாம், ஜில்லட்டாக இருக்கலாம், ப்ராக்டர் அண்ட் கேம்பிளாக இருக்கலாம், அல்லது பேங்க்ஸாக இருக்கலாம், ஹெச்டிஎஃப்சியாக இருக்கலாம், கோட்டக்காக இருக்கலாம், இல்லைன்னா இன்ஜினியரிங் கம்பெனிஸாக இருக்கலாம், எம்என்சிஸாக இருக்கலாம். எந்த கம்பெனியாக இருந்தாலும் பேசிக் பிரின்சிபிள் ஆஃப் ப்ரிப்பரேஷன் ஒன்று தான். நான் த்ரீ எம் இந்தியாவை ஐபிஓவில் வாங்கியிருக்கேன். பத்து ரூபாய்க்கு எனக்கு அலாட்மெண்ட் கிடச்சிது. ஆனால் நமக்கு அதில் பதினஞ்சு மடங்கு வந்த உடனே போரும்னு தோணுது. இன்றைக்கி என்ன மதிப்பு இருக்குன்னு. பட் அந்த ட்ராவல் எவ்வளோ வருஷம்? It's nearly thirty two years or maybe even thirty three. அவ்வளோ வருஷம் நீங்கள் பொறுமையாக அதோட பயணிக்கணும். இவ்வளவு நாளைக்கு ஒரு ஸ்டாக்கோட நீங்கள் பயணம் பண்ணணும்னா அதுவும் கரெக்டான ஸ்டாக்கை தேர்ந்தெடுத்து அது கூட பயணம் பண்ணணும். நீங்கள் பாட்டுக்கு திவாலான கம்பெனியில் ஷேரை வச்சுக்கிட்டு டிமேட்டுக்கு காசு கட்டிகிட்டு இருக்கக்கூடாது. எந்த கம்பெனி ஒரு சிறந்த கம்பெனியோ அது கூட அந்த ஜேர்னியை பண்ணணும். அந்த கம்பெனியில் தான் நீங்கள் இருக்கணும், கம்பெனியினுடைய கம்பெனியில். அதை நீங்கள் செய்யணுன்னாக்கா நிச்சயமாக அதுக்கு எக்கச்சக்க ப்ரிப்ரேஷன் வேணும், அதுக்கு டெம்பரமெண்ட் வேணும், அதுக்கு நாலேஜ் வேணும். இதையெல்லாம் வெறும் வீடியோ பார்த்து உங்களால் வளர்த்துக்கொள்ள முடியாது, உறுதியாக முடியாது. வாசிப்பு ரொம்ப முக்கியம். நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாத்தையும் படிக்கணும். நியூஸ் அனாலிசிஸ் நிறைய வருது, அது எல்லாத்தையும் படிக்கணும். யார் யார் என்னென்ன வியூ கொடுக்குறான், இந்த நாட்டில் சரியான வியூஸை எக்கனாமிக்காகவும் பிஸ்னஸாகவும் கொடுக்கக்கூடியவங்க ஒரு நூறு பேர் இருப்பாங்க. இந்த நூறு பேர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வியூவையும் நீங்கள் பார்க்கணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளுடைய மற்ற எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆளை செலக்ட் பண்ணிக்கிட்டு அந்த பர்சனுடைய வியூவை பார்க்கணும். இது மாதிரி நிறைய பேர் மார்க்கெட்டில் வெவ்வேறு காலகட்டங்களில் இருந்திருக்காங்க. அவங்க யாரும் ஒரு ஜுன்ஜுன்வாலாவாகவோ ஒரு தமானியாகவோ அல்ல ஒரு வாரன் பஃபெட்டாவோ ஆகலை. ஏன்னா அவங்களுடைய பயசஸ் அவங்கள வளர விடலை, அவங்களுடைய ப்ரெஜுடிசஸ் அவங்கள முன்னேற விடலை. ஆனாலும் உங்ககிட்ட வந்து அவங்க எல்லாத்தையும் ஷேர் பண்ண முடியும், அதுக்கு உரிமை இருக்கிறது, அதற்கு ஸ்பேஸ் இருக்குது. ஆனால் அந்த ஸ்பேஸில் நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் யோசிக்கணும்.
இன்றைக்கி இருக்கக்கூடிய மார்க்கெட் சூழ்நிலையில் ஒருத்தர் வளரணும்னா ஃபஸ்ட்டு தன்னை வளர்த்துக்கணும். தன்னை வளர்த்துக்கணுன்னா நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். என்னென்ன செய்யக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கணும். பொறுமையை வளர்த்துக்கணும். உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்ஷன்ஸை குறைச்சிக்கணும். நீங்கள் எடுக்கக்கூடிய டெசிஷன்ஸ் எண்ணிக்கை அளவில் குறைய வேண்டும். வாரன் பஃபெட் ஒரு விஷயம் சொன்னார், ஒரு லைஃப்பில் ஒரு கார்டை எடுத்துக்கிட்டு ஒரு பஞ்சிங் மிஷின் எடுத்தால் வெறும் இருபது பஞ்சு தான் பண்ணணும், அப்படி பண்ணாதான் சிறந்த இன்வெஸ்டிங் அப்படின்னு அவர் சொன்னார். இந்த உதாரணத்தை நான் கேட்கும்போது ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆச்சு. ஆனால் ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா அவரே அதை ஃபாலோ பண்ணல. அதுதான் பிரச்சனை. It is very difficult to follow. இது ஒரு ஆர்ட், ஒரு சயின்ஸ், இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு டிசிப்ளின். இந்த இடத்துல பிஹேவியர் தான் எல்லாம். பிஹேவியரை யாரும் எங்கேயும் சொல்லித்தர முடியாது. அது நாம் நமக்குள்ளே உருவாக்கி கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். நமக்குள்ளே உருவாகிற அந்த விஷயத்தை நம்ம தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்ம வளர முடியும். யாருனால ஒரு ரொம்ப கூலாக டிட்டாச்டு வேலை அதை ப்ராக்டிஸ் பண்ண முடியுதோ ரொம்ப நாளைக்கு அவங்களால குறைந்த முடிவுகளை எடுத்து நிறைவான வளர்ச்சியை பெற முடிகிறது. அத்தகைய முதலீட்டாளர்களுடைய பர்சனல் டெவலப்மெண்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். அவங்க என்னென்னவோ செய்வாங்க. சில பேர் வந்து ட்ராவல் பண்ணுவாங்க, அது அவங்களுக்கு ஒரு மைண்டை ஃப்ரீ பண்ணி இன்னும் திங்க் பண்ண ஹெல்ப் பண்ணுது. சில பேர் விபாசனா பண்ணுவாங்க. சில பேர் ரொம்ப ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் மேலே ஆர்வமாக இருப்பாங்க. சில பேர் ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக இருப்பாங்க. இது மாதிரி இருக்கிறவங்கள நீங்கள் பார்க்குறது கூட இல்லை. ஆனால் இப்படி இருக்கிறவங்க தான் தங்களுடைய இன்டர்னல் டெவலப்மெண்ட்டை தங்களுடைய ஃப்யூச்சர் ஃபைனான்ஷியல் டெவலப்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அமைச்சிக்கிறாங்க. அவங்க அச்சீவ் பண்ணக்கூடிய ஃபைனான்ஷியல் ரிசல்ட்ஸ் அதிகம் பேசுபவர்களை விட இன்னும் சிறப்பாக இருந்திருக்கிறது என்பது என்னுடைய அப்சர்வேஷன். ஸோ நீங்கள் உங்களை டெவலப் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வெல்த் கிரியேஷன் மேலும் டெவலப் ஆகும். என்ன ஸ்டாக் வாங்குறது அப்படின்ற அந்த சின்ன வட்டத்திலேயே நீங்கள் சுற்றிக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு கிணற்று தவளை மாதிரி ஆயிடுவீங்க முதலீட்டு வாழ்க்கையில். பரந்த உலகத்தில் எதுக்கு ஒருத்தர் கிணத்துல மாட்டிக்கிட்டு இருக்கணும்? Opportunity is huge. உங்கள் டெவலப்மெண்ட் நீங்கள் எவ்வளோ பண்ணலாங்கிறதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. அதே போல் இந்த டெவலப்மெண்ட் உங்களை எங்கே கொண்டு போய் சேர்க்குன்றதை நீங்கள் இன்றைக்கி கற்பனை பண்ண முடியாது. அதை பார்க்குறதுக்கு ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் ஆகும், இல்லை தேர்ட்டி இயர்ஸ் ஆகும். ஸோ இது ஒரு ரொம்ப லாங் ஜேர்னி. இந்த ஜேர்னியில் கெப்பாசிட்டிக்கும் அவுட்கமுக்கும் உள்ள கேப் டெம்பரமெண்ட்டு தான். அந்த டெம்பரமெண்ட்டை நீங்கள் டெவலப் பண்ணும்போது நீங்கள் டெவலப் ஆயிடுறீங்க, உங்களுக்குள்ள தயாராகிடுறீங்க. அப்படி தயாரானவங்க நிச்சயமாக வெற்றியை தவற விடுவதில்லை. அப்படிப்பட்ட ஒரு பயணத்தில் இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.